அப்பூதி அடிகளுடைய அருள் வரலாற்றை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இன்றைய சிந்தனையில் நம்முடைய அப்பூதி அடிகள் தன் வாயில் நிற்கக்கூடிய திருநாவுக்கரசரை பார்த்து கேட்கிறார். மங்களமாம் திருவேடத்து உடன் நின்று இவ்வகை மொழிந்தீர். சமணர்கள் கல்லிலே கட்டி வங்கக்கடலே பாய்ச்சிய பொழுது ஐந்தெழுத்தை சொல்லி கரையேறியவராகிய திருநாவுக்கரசருடைய பெயர் உமக்கு வேறொரு பேரோ? திருநீறு பூசி உருத்திராக்கம் அணிந்து சிவனடியாராக இருக்கிற தோற்றம் இருத்தல் இருக்கக்கூடிய நீர் அவரை அறியாது எப்படி இருக்கின்றீர்? அவரை அறியாதவர் இந்த உலகத்தில் உண்டோ? எனவே மங்களமாம் திருவேடத்தில் நின்று இவகை மொழிந்தீர் என்று கோபத்தோடு சொல்லி எங்குறைவி நீதாம் யார் என்று கேட்கிறார். அப்படி கேட்ட மாத்திரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இடத்துல நாமாக இருந்தால் ஒரு புன்னகை கொடுத்து அல்லது ஒரு பெரிய வெற்றி சிரிப்பை சிரித்துவிட்டு, நீர் இதுகாரும் சொல்லி கொண்டிருந்தாயல்லவா, அந்த கல்லிலே மிதந்து கரையேறியவன் யான் என்று நாமளாக இருந்தால் இருமாப்போடு சொல்லியிருப்போம். ஆனால் நாவுக்கரசு பெருமான் சொல்லுகிறார், என்ன வார்த்தை குறிப்பிடுகிற பாருங்க. பிறத்துறை நின்று ஏற அருளும் பெரும் சூளையினார் ஆட்கொள்ள அடைந்து உய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றார். எனக்கு அறிவு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அந்த அறிவை தெளிவுபடுத்துவதற்காக சூளை என்கிற நோய் கொடுத்து, பிறகு திருநீறு என் தமக்கையார் வழியாக கொடுத்து அந்த நோயை நீக்கி கொடுத்து அவனை பாடுமாறு பணிவித்தார். அத்தகைய சிறியவன் யான் என்று பணிந்தார் திருநாவுக்கரசு பெருமான். எந்த தெய்வத்தை தன் குலதெய்வமாக தன் தெய்வமாக அவர் பெயரை எழுதியும் வாசித்தும் நேசித்தும் சுவாசித்தும் வந்தாரோ அப்பூதி அடிகளார், அந்த தெய்வம் எதிரே நிற்கிறது. செய்வதறியாது நிற்பவர் மீண்டும் பணிந்தார். அப்பர் பெருந்தகையும் எதிர் பணிந்தார். எழுந்து நின்றவர் வீட்டுக்குள் வாங்கன்னு கூட கூப்பிடல, வீட்டுக்குள்ள ஓடுகிறார். மனைவியை அழைத்தார், மக்கட் செல்வங்களை அழைத்தார், சுற்றத்தாரை அழைத்து என் தெய்வம் வந்து விட்டது, என் தெய்வம் வந்து விட்டது என்று எல்லோரையும் அழைத்து கொண்டு வந்தார். பிறகு அவரை இல்லத்தில் அழைத்து வந்து பாத பூசைகளை முறையாக செய்து முடித்துவிட்டு ஆசனத்தில் இருத்தி அமர்த்து வச்சு பிறகு சொல்லுகிறார், சுவாமி, இன்று எங்கள் இல்லத்தில் அமுது செய்ய வேண்டும் என்று ஒரு விண்ணப்பத்தை வைக்கின்றார். திருநாவுக்கரசு பெருமானும் அவருடைய அன்பு தரத்தை கண்டு ஆகட்டும், அமுது ஏற்றுக்கொள்கிறேன் என்று இசைவு தெரிவிக்கிறார். அந்த இசைவை பெற்ற மாத்திரத்தில் தன் மனைவியாரிடத்தில் தன் தெய்வத்துக்குரிய அமுதுகளை செய்ய வேண்டும் என்று பணித்த நிலையில் அவரும் விரைந்து சென்று அவருக்குரிய சுவையான அமுது செய்வதற்காக செல்லுகிறார்கள். உணவு சமைத்த பிறகு தன்னுடைய மூத்த திருநாவுக்கரசை அழைத்து சென்று நம் தெய்வத்துக்கு அமுது செய்வதற்கு நல்ல குருத்து இலை ஒன்று அறிந்து வா என்று பணித்தார்கள். அந்த மூத்த மகன், ஆகா, நல்ல தாய் தந்தை எனக்கு ஏவ இது நான் செய்ய பெற்றேன் என்று மகிழ்ச்சியோடு மூத்த திருநாவுக்கரசர் இலை அறிந்து வருவதற்காக ஓடுகிறான். சென்று வாழை மரத்தில் நல்ல குருத்து இலையாக பார்த்து அறிவதற்காக தன் கைகளை கொண்டு வைத்த பொழுது அந்த பகுதியில் உறங்கிக் கொண்டிருந்த பாம்பு ஒன்று இவர் கையிலே பட்டது. அழுத்தம் காரணமாக அந்த பாம்பு மூத்த திருநாவுக்கரசின் கையை தீண்டியது. இலையை அறிந்து கொண்டவர், என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள், எங்கள் தெய்வத்துக்கு இலை அறிந்து வருமாறு பணித்திருக்கிறார், நான் இந்த உண்மையை நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பாம்பு தீண்டிய உண்மையை சொல்ல மாட்டேன் என்று கருதி வேகமாக ஓடி வந்து வீட்டினுடைய புறப்பகுதியிலே இருந்து அந்த வாழை தோட்டம் என்கிற கொல்லை தோட்டத்திலிருந்து உள்ளே வந்து அம்மாவின் கையிலே கொடுப்பதற்காக அம்மா என்று அழைத்து கொண்டு வந்தவர் கையிலே கொடுக்க அப்படியே விழுந்து விடுகிறார். அவர் இருவரும், பெற்றோர்கள் இருவரும் பார்க்கிறார்கள் குழந்தையின் உடம்பிலே ஏற்பட்ட மாற்றம். ஏன் வேகமாக ஓடி வந்த காரணத்தினால் இரத்த ஓட்டம் வேகமாயிற்று, நஞ்சு உடம்பு முழுக்க பரவி. எனவே ஏழாம் வேகம் என்று குறிப்பிடுகிறார் நம் சேக்கிழார் பெருமான். எனவே மூத்த திருநாவுக்கரசு இறந்திருப்பதை பார்க்கிறார்கள். இறந்து விட்டான் என்று சொன்னால் நம் தெய்வத்துக்கு அமுது செய்விக்க இயலாதே என்று ஒரு பாயிலே சுருட்டி மறைவாக வைத்துவிட்டு வருத்தப்படாது, இதனுடைய வருத்தம் ஒரு துளியும் வெளிப்படாத வண்ணமாக மலர்ச்சியோடு அமுது செய்வதற்கு முற்படுகிறார்கள். அழைத்து வந்தார்கள். அமுது செய்ய அழைத்து வந்து அமர்ந்த பொழுது திருநீறு கொடுக்கிறார் நம் திருநாவுக்கரசு பெருமான். இருவரும் வணங்கி பெற்றுக்கொண்டார்கள். இளைய திருநாவுக்கரசும் பெற்றுக்கொண்டார். அப்பொழுதுதான் சொல்கிறார், மேதகு பூதி சாத்த சேயில் மூத்த சேயும் காட்டு என்று திருநாவுக்கரசு பெருமான் கேட்கும் பொழுது இப்போது இங்கு அவன் உதவான் என்று குறிப்பிடுகிறார். அந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்தில் திருநாவுக்கரசர் உள்ளத்திலே இறைவன் உணர்த்தியதனால் ஒரு உணர்வு ஏற்பட்டது. எனவே நீ என்ன சொல்லுகிறீர் என்று மீண்டும் வினவிய பொழுது நடந்த நிகழ்ச்சியை சொல்ல, இப்படி யாராவது செய்வார்களா, எங்கே அந்த குழந்தை என்று எடுத்துக்கொண்டு நேராக திங்களூரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தினுடைய முன்பு கொண்டு வந்த அந்த குழந்தையை கிடத்துகிறார். கிடத்தி கொண்டு ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை என்ற ஒரு திருப்பதிகத்தை பாடுகிறார். இந்த பதிகம் 1 2 3 4 5 என்று எண் அலங்காரத்தில் 10 வரைக்கும் அப்படியே பாடிக்கொண்டு போகிறார். அப்படி பதிகத்தை பாடி முடித்தார். அந்த குழந்தை விடம் நீங்கி உறக்கத்திலிருந்து விழித்தது போல எழுந்தது. உடனே மூத்த திருநாவுக்கரசு தன் பெற்றோடு சேர்ந்து அப்பர் பெருமானை வணங்க அந்த நேரம் அப்பூதி அடிகள் பார்க்கிறார். என் தெய்வம் அமுது செய்வதற்கு இவன் இடையூறு செய்து விட்டானே என்று சிந்தை நொந்தார் என்று காட்டுகிறார். நீங்கள் நினைத்து பாருங்க, இறந்து போன குழந்தையை திருநாவுக்கரசர் மீட்டு கொடுத்து விட்டார் என்று மகிழ்ச்சி அடைய வேண்டிய அப்பூதி அடிகளார் அப்படி மகிழ்ச்சி அடையாமல் என் தெய்வம் அமுது செய்வதற்கு காலதாமமாக ஆகிவிட்டது, இவனால் அல்லவா இது நடந்து விட்டது என்று சிந்தை நொந்தார் என்று காட்டுகிறார். எனவே அவருடைய அன்பு திறத்தை நாம் பார்க்க, அதனால்தான் நம்முடைய நம்பி ஆரூரர் அவரை போற்றும் போது ஒரு நம்பி என்று போற்று, ஒப்பற்ற நம்பி, இவருடைய அன்புக்கு நிகராக இன்னொரு அன்பை காட்ட இயலாது. எனவே ஆலயத்திலிருந்து இல்லம் வந்தார்கள். பழைய உணவை விடுத்துவிட்டு புதிதாக உணவு சமைத்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். அமுது ஏற்றுக்கொண்ட நாவுக்கரசு பெருமானும் அமுது ஏற்றுக்கொண்டு சில நாள் தங்கியிருந்து தன் தலப்பயணத்தை தொடர்ந்தார். திருப்பழனம் என்ற தலம் வந்த பொழுது அந்த தலத்து இறைவனை போற்றுகின்ற பொழுது சொன்மாலை பயிர்கின்ற குயிலினங்கால் சொல்லீரே என்ற அந்த பதிகத்தில் 10வது பாடலை கலிமெலிய அழலோம்பும் அப்பூதி என்று அவருடைய தொண்டின் சிறப்பை எடுத்து போற்றுகிறார் திருநாவுக்கரசு பெருமான். இப்படி சில நாட்கள் தங்கியிருந்து தன் திருத்தொண்டினை இடையறாது செய்து இறைவனுடைய திருவடி நீடலில் இரண்டர கலக்கின்றார் அப்பூதி அடிகளார். இந்த வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய நாவுக்கரசு பெருமான் வேளாளர் என்கின்ற குலத்தில் அவதரித்தவர். அப்பூதி அடிகளோ வேதியர் குலத்து அந்தணர் குலத்தில் அவதரித்தவர். ஆக அந்தணர் குலத்திலே இருப்பவர் வேளாளர் குலத்திலே இருக்கக்கூடிய ஒருவை தன் குல தெய்வமாக குல குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்தில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் சாதி அடிப்படையில் இவர்தான் குரு என்று சொல்லுகிற நிலை நாம் பார்க்கிறோம். ஞானம் ஒன்றுதான் குருவுக்குரிய தகுதியே அன்றி பிறப்பு மட்டுமே ஒருவருக்கு தகுதியை கொடுத்து விடாது என்பதை 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிவபெருமான் நாயன்மார்கள் வரலாற்றை நமக்கு காட்டியிருக்கிறார். இந்த உண்மையை உலகத்துக்கு எடுத்துச் சொன்னது நம்முடைய திருத்தொண்டர் புராணம் என்பதை சொல்லி அன்பர்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழ் யூடியூப் சேனலில் என்று சொல்லி விடைபெறுகிறோம். திருச்சிற்றம்பலம்.